ஆரம்பிக்கலாமா? ஒரு சிறப்பான நாள். இந்த கிராமத்திலிருந்து சென்னைக்கு சென்று தொழில் செய்து உழைத்து முன்னேறி ஒரு எளிய தொழிலாளியாக சென்று இன்றைக்கி முதலாளியாக மாறி ஆங்காங்கே வசதிகள் கிடைத்த நகரத்திலே வாழ்வதற்கு பதிலாக தங்களுடைய சொந்த கிராமத்தையும் நினைத்து பார்த்து ஒவ்வொரு முறையும் இங்கே வரும்பொழுதெல்லாம் இங்கே ஒரு திருவிழாவை ஏற்பாடு செய்து இன்றைக்கு பாலசுப்ரமணியர் வள்ளி தெய்வானை சமேதரர் ஒரு கோவில் கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி அதையொட்டி நமது வீர விளையாட்டையும் இன்றைக்கு வடமாடு மஞ்சு விரட்டு விளையாட்டையும் அது வடம் மாடு அந்த வடம் மாடு மஞ்சு விரட்டையும் நடத்தி சிறப்பு செய்திருக்கிற அண்ணன் முருகேசன் அவர்களுக்கும் சுரேன் ஸ்டீல் அதிபர் மற்றும் என்னோடு வந்திருக்கிற நிர்வாகிகளுக்கும் மற்ற கட்சியினுடைய தலைவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வடமாடு மஞ்சு விரட்டு ஒரு வித்தியாசமான மஞ்சு விரட்டு. ஜல்லிக்கட்டு என்பது திறந்த வெளியிலே விடுவது மஞ்சு விரட்டு, ஒரு அடைக்கப்பட்ட பகுதியில் விடுவது ஜல்லிக்கட்டு. க கழுத்திலே வடத்தை கட்டி மாட்டை ஓட விட்டு அதை பிடிப்பது வடமாடு மஞ்சு விரட்டு. இதெல்லாம் தமிழருடைய வீர விளையாட்டுக்கு எடுத்துக்காட்டு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு தடை செய்யப்பட்ட விளையாட்டை இனிமேல் தமிழகத்திலே ஜல்லிக்கட்டே கிடையாது, மஞ்சு விரட்டே கிடையாது, வடமாடு கிடையாது என்று தடை செய்யப்பட்ட ஒரு வீர விளையாட்டை உயிர்ப்பித்து ஆறு இலாக்காக்களை சேர்ந்த அமைச்சர்களை ஒரு மணி நேரத்தில் அமர வைத்து அதுக்கு வெற்றிகரமான ஒரு வாய்ப்பை வழங்கியது பாரத பிரதமர் அவர்கள். இந்த வீர விளையாட்டிலே பங்கு பெறுகிற அனைவருமே அதற்கு எப்பொழுதும் நன்றி பாராட்ட வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனால் இந்த இப்போ அஞ்சு கட்ட தேர்தல் நடந்திருக்கு. அதில் நீங்கள் பிரச்சாரத்துக்கு போனீங்களா? அதில் வெற்றி வாய்ப்பு உங்களோட இது எப்படி இருக்குது?
வெற்றி வாய்ப்புக்கு எந்த பிரச்சனையும் எப்பவும் ஏற்பட்டதில்லை. மக்கள்கிட்ட குழப்பம் இல்லை, எதிர்கட்சிகளுக்கு குழப்பம் இருக்கிறது. ஏன்னா அதை சொன்னால் தான் அவங்க எல்லாம் அவங்களுடைய பதட்டம் தெரியும். எதிர்கட்சிகள் பல மாநிலங்களில் கூட்டணி கிடையாது, பஞ்சாபில் கிடையாது, மேற்கு வங்காளத்தில் கிடையாது, தெலுங்கானாவில் கிடையாது, கேரளாவில் கிடையாது. இருக்கிற எட்டு கட்சியும் எட்டு பிராந்திய கட்சியும் அந்தந்த பகுதியில் கூட்டணி கிடையாது. ஒரு சில பகுதிகளில் மட்டும் பீகாரில் ஏற்கனவே இந்த இண்டி கூட்டணி ஆரம்பித்த நிதிஷ்குமார் அவர்கள் பாஜகவோடு இன்றைக்கு கூட்டணியில் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அது மிகப்பெரிய மாற்றத்தை தரப்போவதே இல்லை. காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே வாங்கிய இடத்தை கூட பெற முடியாது. உருப்படியான எதிர்கட்சி இந்த முறையும் ஒரு ஐம்பத்தி நான்கு இடங்களுக்கு மேல் பெற்று எதிர்கட்சியும் வர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அவர்கள் எதை சொல்லி பிரச்சாரம் செய்வார்கள்? மோடி குற்றம் செய்து விட்டார், ஊழல் செய்து விட்டார், ஏமாற்றி விட்டார், மோசடி செய்து விட்டார் என்று எதுவுமே சொல்வதற்கு இல்லை. அல்ல அவருடைய அமைச்சரவையில் இருந்த யாராவது அமைச்சர்கள் தவறு செய்திருக்கிறார்கள், ஊழல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்வதற்கும் வாய்ப்பில்லை. எதையாவது இவர்கள் தோல்வி அடைந்து விடுவார்கள், வெற்றி பெற மாட்டார்கள். ஏற்கனவே நானூறு எங்கள் இலக்குன்னு சொன்னவுடன் பயந்து விட்டார்கள். இனிமேல் இப்படியே போனால் சரியாக வராது, இவர்கள் வெற்றி பெற முடியாது என்ற ஒரு பிரச்சாரத்தை துணிந்து செய்கிறார்கள். அதற்கு எந்த வரவேற்பும் கிடைக்கப் போவதில்லை. அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க பேச முடியும். இப்போ நம்ம முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கேரளாவில் போய் பேச முடியுமா? மேற்கு வங்காளத்தில் பேச முடியுமா? பஞ்சாபில் பேச முடியுமா? அதுதான் ஒவ்வொரு கட்சியோட நிலைமை, அங்கங்கே பேசுவாங்க.
பிரதமர் அவர்கள் வந்து கடவுளுக்கு நிகராக வந்து க- பண்ணி உங்கள் கட்சி இதை பேசுகிறாங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து?
கடவுளுக்கு நிகர் அல்ல, நல்லது செய்கிறவங்க எல்லாருமே கடவுள் தான். நேர்மையான வாழ்க்கை, ஒழுக்கமான வாழ்க்கை, மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று செய்கிற ஒவ்வொரு மனிதனும் கடவுள் தான். அதுதான் பழைய புராணங்கள் சொல்கிறது, நம்ம இலக்கியங்கள் சொல்கிறது. அந்த அடிப்படையில் மக்களுக்காகவே நான் வாழ்கிறேன், மக்களுக்காக உதவி செய்வதற்காகவே நான் படைக்கப்பட்டவன் என்று அவர் சொல்வதில் மிகப்பெரிய பெருமை நம்ம நாட்டுக்கு இருக்கிறது, நாட்டு மக்களுக்கும் இருக்கிறது. நீங்களும் கூட எல்லாவற்றையும் மறந்துவிட்டு மக்களுக்காகவே மட்டும் சேவை செய்ய முடியும் என்று ஒவ்வொரு மனிதனும் நினைத்தால் நிச்சயமாக அவர் எல்லாரும் கடவுள் தான். பாரத பிரதமர் அவர்களை கடவுளாக தான் நாட்டு மக்கள் பார்க்கிறார்கள். உள்கட்டமைப்பிலிருந்து ஏற்றுமதி, இறக்குமதி, தொழில் வளம், உற்பத்தி வளம், விவசாய வளம். இன்றைக்கு உலகின் ஐந்தாவது பொருளாதார நாடு, பன்னெண்டாவது இடத்துலேருந்து அஞ்சாவது வந்திருக்கோம். இன்னும் ரெண்டு வருஷத்தில் மூணாவது இடத்துக்கு போகிறோம். அமெரிக்கா, சைனாவுக்கு அடுத்து நம்ம தாங்கிற லெவலை உருவாக்குறது எவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதை ஒரு இடத்துலையாவது எதிர்க்கட்சிகள் சுட்டி காட்ட முடியுமா? நம்ம ஊர் சிதம்பரம் கூட சொல்லியிருக்கிறாரு, அது ஆட்டோமேட்டிக்காக உயருதுன்னு. ஏன் இவங்க இருந்த பத்து வருஷத்தில் உயரலைன்னு அவரை கேள்வி கேட்டால் அவருக்கு பதில் இருக்காது. அவருடைய வளர்ச்சியில் பொறாமை, அவர் அவர் தன்னை நாட்டுக்காக அர்ப்பணித்திருக்கிறார். எனக்கு தான் குடும்பம் இல்லைங்கிறாரு. ஒரே ஒரு அம்மா இருந்தாங்க, நூற்றி ரெண்டு வயசில் இறந்துட்டாங்க. எல்லாரும் உலகமே எல்லா தலைவர்களும் அங்கே வராங்க, அவருடைய அம்மாவுடைய இறுதி யாத்திரைக்கு கலந்துக்க போகிறாங்கன்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு மணி நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு அடுத்த அவருடைய மக்கள் கொடுத்த பணிக்கு சென்றுட்டார் பெருந்தலைவர் காமராஜர் மாதிரி. அப்படி அந்த அம்மாவும் போயிட்டாங்க. இன்றைக்கி அவர் குடும்பம் கிடையாது, இந்த நாட்டு மக்கள் தான் அவர் குடும்பங்கிறத பலமுறை சுட்டி காட்டியிருக்கிறாரு. இந்த நாடு தான் அவருக்கு தெய்வம், கடவுள். அதே மாதிரி அவரும் ஒரு தெய்வம் மாதிரி இன்றைக்கி வேலை செய்கிறார்.
இது பூரி ஜெகநாதர் கோயில் குறித்து வந்து தமிழக முதல்வர் வந்து கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அது உண்மையாகவே தமிழக மக்களை பாதிக்கக்கூடிய ச வார்த்தையா இல்லை எப்படி அது?
இல்லை, நிச்சயமாக அவர் சொன்னதை வந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஒவ்வொரு இடத்துலையும் அந்த இடத்தினுடைய சிறப்பு, அந்த இடத்துல இருக்கிற சூழலுக்கு ஏற்ற மாதிரி அரசியல் தலைவர்கள் பேசுவாங்க. நம்ம முதலமைச்சர் கூட கேரளாவில் போனால் எந்த மலையாள மக்களேன்னு மலையாளத்தில் ஆரம்பிக்கிறாரு. ஏன் நீங்கள் தமிழை விட்டுட்டு அங்கே போய் மலையாளத்தில் பேசுகிறீங்க, தமிழ் மேலே உங்களுக்கு பற்றே இல்லையான்னு கேட்டால் பதில் இருக்காது. இதே காங்கிரஸ் கட்சியோட சாம் பிட்ரோடா என்ன சொல்கிறாரு, தமிழர்களை எல்லாம் ஆப்பிரிக்கன் திட்டுறாரு, நீக்குரோன்னு சொல்கிறாரு, கருப்பின மக்களுங்கிறாரு. ஏதாவது முதலமைச்சர் வாய் திறந்தாரா? இன்றைக்கி ஒரிசாவில் பிரதமர் பேசுனதுக்கு மட்டும் இவ்வளோ கொந்தளிக்கிறவங்க அந்த கூட்டணி கட்சியில் ஒருத்தராவது பேசுகிறாங்களா? நம்ம எல்லாரையும் தமிழர்கள்லாம் நீக்கிறோன்னு ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவர் சொல்கிறாரு. ராகுல் காந்திக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரா? வழக்கமாக லெட்டர் எழுதுகிற மாதிரி, இல்லை சோனியா காந்திக்கு எழுதுறாரு? எதுவுமே பண்ண மாட்டாங்க. சுயநல அரசியலுக்காக பேசுகிறாங்க அவங்க. உங்களுடைய மக்கள் இங்கே சொல்கிறோமே, நம்ம திராவிடம் இல்லை தமிழ்நாடு, இது இது எல்லா மாநிலமும் சேர்ந்தாதான் இந்தியான்னு நீங்கள் பேசுகிறீங்களே, அங்கே இருக்கிற மக்கள், அங்கே இருக்கிற ஒரு மக்கள் முதலமைச்சராக நினைக்கிறது தப்பு இல்லையா? அந்த அடிப்படையில் அந்த மக்கள்கிட்ட ஆதரவு திரட்டும் போது நம்மளுடைய அந்த மக்களுடைய நிலைமை, சூழ்நிலை, அந்த மக்களுடைய வளர்ச்சிங்கிறத பேசுகிறதுல தவறு இல்லை. இவர் தவறாக மாநிலத்தில் அண்ணாமலை அவர்கள் தெளிவான விளக்கமும் கொடுத்திருக்கிறார்.